மிக்சியில் என்ன அரைத்தாலும் கொரகொரப்பாகவே இருக்கா? அப்போ அரைக்கும் போது ஒரு பேப்பரை போடுங்க. மிக்சியில் அரைக்கும் போது சட்னி துண்டு துண்டாகி சரியாக விழுதாக வரவில்லையா? அதற்கு காரணம் பெரும்பாலும் பிளேடின் கூர்மை குறைவுதான். பிளேடு மழுங்கிவிட்டால் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் பொருட்கள் சரியாக அரையாது. ஆனால் இதற்காக புதிய பிளேடு வாங்கி பணம் செலவழிக்க தேவையில்லை. உங்கள் சமையல் அறையிலேயே கிடைக்கும் சில பொருட்களால் பிளேடுகளை மீண்டும் புதிது போல் கூர்மையாக்க முடியும். முதலில் கல்லுப்பை பயன்படுத்தலாம். நான்கு டீஸ்பூன் அளவு கல்லுப்பை மிக்சி சாரில் போட்டு எந்த தண்ணீரும் சேர்க்காமல் வெறுமனே அரையுங்கள். உப்பின் துகள்கள் பிளேடு மீது உரசி மழுங்கிய பகுதியை சீவி மீண்டும் கூர்மை தரும். இதை மாதம் ஒருமுறை செய்தால் பிளேடுகள் எப்பொழுதும் பளபளப்பாக இருக்கும். அடுத்தது முட்டை ஓடுகளை அரைப்பது ஒரு பழமையான யுக்தி. வேக வைத்த முட்டையின் ஓடுகளை இரண்டு தொகுதி அளவு போட்டு வெறுமனே அரையுங்கள். அந்த ஓடுகள் பிளேடு மீது மோதும் போது மழுங்கிய பகுதி நீங்கி பிளேடுகள் மீண்டும் கூர்மையாகும். இதற்கு பிறகு ஜாரை சுத்தமான தண்ணீரால் நன்றாக கழுவி வைக்க வேண்டும். மூன்றாவது, அலுமினியம் ஃபாயிலை சிறிய உருண்டைகளாக சுருட்டி அரைத்தால் பிளேடில் இருந்த மாசு மற்றும் பழைய எண்ணெய் படலம் நீங்கி பளபளப்பாகும். இதற்கு இணையாக பாசிப்பருப்பு அல்லது உளுந்தை போட்டு வெறுமனே அரைத்தாலும் பிளேடின் மேற்பரப்பில் படிந்திருந்த அழுக்கு நீங்கி இதன் இயல்பான திறன் திரும்பும். அடுத்த யுக்தியாக வினிகர் மற்றும் எலுமிச்சை சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் வினிகர், சில துளிகள் எலுமிச்சை சாறு, சிறிதளவு வெந்நீர் சேர்த்து அரைத்தால் பிளேடில் இருக்கும் துர்நாற்றம், சோப்பு படலம் அனைத்தும் நீங்கிவிடும். பல் துலக்கும் பேஸ்ட் சிறிதளவு பிளேடில் தடவி சில நிமிடம் விட்டு கழுவினால் பிளேடுகள் பிரகாசமாகும். மிக்சியை பாதுகாப்பதற்கும் சில பழக்கங்கள் அவசியம். ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திய பிறகு உடனே சுத்தம் செய்ய வேண்டும். ஜாரில் விழுது உலர்ந்து விட்டால் பின்னர் சுத்தம் செய்வது கடினமாகும். நீர் அதிகமாக சேர்ப்பது மோட்டாரை பாதிக்கும். அதிக வெப்பம் ஏற்பட்டால் உடனே நிறுத்தி குளிரவிட வேண்டும். வாரம் ஒரு முறை ஜாரின் ரப்பர் ரிங்கை எடுத்து சுத்தம் செய்தால் நீண்ட நாட்கள் நீடிக்கும். மசாலா பொருட்கள் மற்றும் உடல் தன்மை குறித்தும் கவனம் தேவை. குளிர் உடல் தன்மை கொண்டவர்கள் இஞ்சி, மிளகு போன்றவை சேர்த்துக் கொள்ளலாம். சீரகம் செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிறந்தது. மஞ்சள் வீக்கம், தோல் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு நல்லது. ஏலக்காய் இதய ஆரோக்கியத்திற்கும் சுவாசத்திற்கும் பயனுள்ளது. இப்படி மாதம் ஒரு முறை பிளேட் பராமரிப்பும் சரியான மசாலா பயன்பாட்டும் செய்து வந்தால் மிக்சி எப்போதும் புதிது போல் வேலை செய்யும். சட்னி, மசாலா, விழுது எல்லாம் பூரணமாக அரையப்படும். மிஷினும் நீண்ட ஆயுளுடன் பளபளப்பாக இருக்கும்.